போன வாரம் எங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், என்ன செலவுக்கு காசு இல்லடா, ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடுடா, அடுத்த வாரம் திருப்பி தந்துடுறேன்னு சொன்னேன். அண்ணிய பார்த்தான், எம்மா குடுக்கவா? ஒண்ணு குடுன்னு சொல்லணும், இல்ல குடுக்காதன்னு சொல்லணும், இதுதானுங்க உலக வழக்கம். குடு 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 குடு.
அது கொடுத்தா
இப்படி குடுத்து குடுத்துதான்டா குடும்பத்தை நாசமாக்கி வச்சிருக்க, நாசமா போறவனே. நீ குடு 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 நீ குடு.
இந்தாப்புல எங்கள் அம்மா அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க, வா போகலாம்.
நான்லாம் வர முடியாது. போன தடவை உங்கள் அம்மா இங்கே வரும்போது என் ரசத்தை சாப்பிட்டுட்டு நல்லாவே இல்லைன்னு என்னை திட்டிட்டு போனாங்கல்ல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க.
என்னால் வாயை திறந்து சொல்ல முடியல, அவங்க சொல்லிவிட்டாங்க.
எது?
ஏய், காரணம் இல்லாத அவங்க கூட மாட்டாங்க, வா போயிட்டு வந்துடலாம்.
எந்த காரணமாக இருந்தாலும் சரிங்க, நான்லாம் கௌரவத்துக்கே பிறந்தவ. நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கௌரவம் படம் வேற பார்த்தேன். நான்லாம் வர முடியாது.
சரி, நீ வள்ளினா போ. இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள், சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணியும் செஞ்சு வச்சுருக்காங்க. உனக்கு கொடுத்து வச்சு அவ்வளோதான். சரி, கடைசியாக கூப்பிட்றேன், வரியா இல்லையா? எங்கே ஆளை காணோம்?
யோ, அங்கே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, வா போகலாம்.
அப்போ உன் கௌரவம்?
கௌரவத்தை பார்த்தா பிரியாணி சாப்பிட முடியுமா? அட வாங்கங்க.
வீட்டில் ஆள் இருக்காங்க.
சொல்லுங்க.
நாங்கள் பஞ்சாயத்துலேருந்து வரோம். 2 வேக்சின் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டோமே.
உங்கள் பேர் என்னம்மா?
சாந்தாங்க.
உங்கள் வீட்டுக்காரர் பேரு?
ஐயோ, அவங்க பேரை நான் சொல்ல மாட்டேங்க.
ஏமா பேரை சொல்லுமா, சொன்னா தானே எழுத முடியும்.
நீங்க நல்ல ஆளா இருப்பீங்க போல, புருஷன் பேரை தலையில அடிச்ச மாதிரி சொல்ல சொல்றீங்க. வேணும்னா நான் அவனை கூப்பிடுறேன், நீங்களே அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏய் இங்க வா, உன் பேரை கேக்குறாங்க, சொல்லி தொலை.
ஏன் அதை நீ சொன்ன?
பாத்தியா பாத்தியா, புருஷன் பேரை சொல்ல சொல்றத.